Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் ஒரு நியூ ட்ராமா தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஒரு பொண்ணு சாகிற நிலமையில இருக்கிறத காட்டுறாங்க. டுடே டிசம்பர் 8. என்னோட குடும்பத்தில் இருக்க எல்லாரும் இறந்துட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் சோ, அப்புறம் அவனோட செகண்ட் ஒய்ஃப் யுவான், என்னோட பேரண்ட்ஸையும் என்னோட ஃபேமிலியில் இருக்க எல்லாரையுமே பிளான் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஓவர் வருது. அந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி இருக்க சீனை காட்டுறாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அவளோட ஹஸ்பண்ட்டை கேட்குறா. நீங்கள் சாகலைன்னா எப்படி உங்களோட எல்லா ஷாப்பையும் நான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறான். ஹீரோயினோட ஃபேமிலி அந்த ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான ரிச்சான வியாபாரம் பண்ணுற மெர்ச்சன்ட் ஃபேமிலி போல். நீ ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் சாக மாட்ட, ரொம்ப நாளாக உனக்கு ஒரு வியாதி இருந்ததுல்ல, அதை க்யூர் பண்ண நான் ஒரு மருந்து கொடுத்தேனே, அது மருந்து இல்லை, அது ஸ்லோ பாய்சன் அப்படின்னு அவனோட செகண்ட் ஒய்ஃப் சொல்கிறா. அப்போது நீ தான் என்னோட அம்மா அப்பா பிரதர் அப்புறம் என்னோட ரிலேட்டிவ்ஸ்னு 100 பேர் சாக காரணமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஆமாம், நான் தான் அவங்கள பிளான் பண்ணி கொலை பண்ணேன், எனக்கு உதவியாக மதர் இருந்தாங்க அப்படிங்கிறா. மதரா யார் அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகி கேட்குறா. செகண்ட் ஒய்ஃப் உடனே அங்கே இருக்க நெருப்பை தட்டி விடுறா. அந்த இடம் ஃபுல்லாக தீப்பிடிச்சி எரியுது. ஹீரோயின் ஃபீல் பண்ணி அழுகுறா. உங்கள் ரெண்டு பேரையும் நான் நம்பியிருக்க கூடாது அப்படிங்கிறா. எனக்கு இன்னொரு லைஃப் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் திரும்பி வந்து நான் பழி வாங்குவேன் அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவளோட ஃபேமிலியும் இறந்து போனதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சடனாக யாரோ கண்ணை முழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அது ஹீரோயின். அவள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி, நான் இன்னும் சாகலையா, ஏன் என்னோட உடம்புல எந்த பெயினுமே தெரியல, நான் எங்கே இருக்கேன், இந்த இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறா. அப்புறம் தான் அவளுக்கு புரியுது அது அவளோட ரூமுன்னு. அதுக்கப்புறம் வேகமாக அந்த ரூம்லேருந்து கதவை திறந்து வெளியே போய் பார்க்குறா. சூரியனை பார்க்க முடியாமல் கையை வச்சு மறைச்சிக்கிட்டு நான் பாஸ்ட்டுக்கு வந்துட்டேனோ அப்படின்னு நினச்சி பார்க்குறா. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் மறுபடியும் பிறந்த மாதிரி எனக்கு தோணுதுன்னு அந்த இடத்த சுற்றி பார்க்குறா. அப்போது அங்கே ஒருத்தி வரா. ஹீரோயின் கிட்ட உங்களோட ஹஸ்பண்டும் அவரோட செகண்ட் ஒய்ஃபும் உங்களுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறா. ஹீரோயின் மனசுக்குள்ளே செகண்ட் ஒய்ஃபா, எனக்கு மேரேஜ் ஆன 2 வருஷத்துக்கு அப்புறம் தானே சோ செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டான், அப்படின்னா நான் டைம் ட்ராவல் பண்ணி மறுபடியும் பிறந்து வந்திருக்கேனா அப்படிங்கிறா. அப்போ அவளோட ஹஸ்பண்ட் சோவும் அவனோட செகண்ட் ஒய்ஃபும் அவங்க வராங்க. ஹீரோயினை பார்க்குறாங்க. நீ தூங்கி எந்திரிச்சிட்டியா அப்படின்னு அவன் கேட்குறான். இவ அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கா. இவ தான் என்னோட செகண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சோ சொல்கிறான். சொல்லிட்டு அவனோட செகண்ட் ஒய்ஃபை அவன் பார்க்குறான். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்ததும் ஹீரோயினுக்கு அவளை கொலை பண்ணுறப்ப அவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் நின்றுருப்பாங்க அது ஞாபகம் வருது. நான் திருடங்களை பிடிக்க போகும்போது என்னை நிறைய பேர் அட்டாக் பண்ணாங்க, அப்போ இவ தான் அவளோட உயிரை பணயம் வச்சு என்னை காப்பாற்றினா, அதுக்கு அவளுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறான். நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டதில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே அப்படின்னு கேட்குறான். அந்த செகண்ட் ஒய்ஃப் உடனே முன்னாடி வந்து நின்று ஹீரோயினுக்கு விஷ் பண்ணுறா, ரெஸ்பெக்ட்லாம் கொடுக்குறா. உங்களுக்கு ரொம்ப நாளாக கோல்டு மாதிரி ஒரு வியாதி இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், அந்த வியாதிக்கு மருந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுக்குறா. ஹீரோயினுக்கு மருந்துன்னு சொல்லி தானே ஸ்லோ பாய்சனை கொடுத்து அந்த செகண்ட் ஒய்ஃப் அவளை கொலை பண்ணா, அதை ஹீரோயின் நினச்சி பார்க்குறா.
அதுக்கப்புறம் அந்த மருந்தை எடுத்து நீ ரொம்ப நல்லவளாக இருக்க அப்படின்னு ஹீரோயின் செகண்ட் ஒய்ஃபை பாராட்டுற மாதிரி சொல்லிட்டு, இது அவ்வளோ நல்ல மருந்துன்னா நீயே இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வாயில் அந்த மருந்தை போட்டு திணிக்கிறா. சோ உடனே நீ ஏன் இப்படிலாம் பண்ணுற, கல்யாணம் பண்ணது பிடிக்கலன்னா அப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு ஹீரோயினை திட்டுறான். ஹீரோயினுக்கு என்ன பிடிக்கல போல அப்படின்னு அந்த செகண்ட் ஒய்ஃப் சொல்கிறா. சோ உடனே ஹீரோயினை பார்த்து உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இவன் என்னோட செகண்ட் ஒய்ஃபாக இங்கே தான் இருப்பா அப்படிங்கிறான். அப்படின்னா எனக்கு டிவோர்ஸ் கொடு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நம்ம மேரேஜை நடத்தி வச்சது கிங்கு, ஸோ நம்மளால் டிவோர்ஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஒய்ஃப் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறான். சோ இப்படி சொன்னதும் ஹீரோயினுக்கு செகண்ட் ஒய்ஃப் மதர் அவளுக்கு ஹெல்ப் பண்ணான்னு சொன்னது ஞாபகம் வருது. அம்மா ஹெல்ப் பண்ணதா சொன்னால் ஒருவேளை இவளோட அம்மா குயினாக இருக்க சான்ஸ் இருக்குது, என்ன சீக்ரெட்டை மறைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் இந்த டைம் எதையும் நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கிறா. அடுத்த சீனில் ஹீரோயினோட ஃபேமிலியை காட்டுறாங்க. அவளோட அம்மா அப்பா பிரதர்னு எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஃபுட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு இந்த டிஷ்ஷை நாம் செஞ்சு நாளைக்கு பேக் பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அவள் வெளியே நின்று பார்த்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அவங்க இறந்ததை நினச்சி பார்த்துட்டு நீங்கள்லாம் இப்படி ஹாப்பியாக இருக்கிறத பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. அதுக்கப்புறம் ஓடி போய் அவளோட அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு உங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறா. குழந்த மாதிரி இதுக்கெல்லாமா நீ அழுகிற, நீ மிஸ் பண்ணுறதை ஜோ கிட்ட சொன்னால் அவனே நாம் மீட் பண்ணுறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பான்ல அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் அவன் செகண்ட் மேரேஜ் பண்ணதை பற்றி சொல்கிறா. இதை கேட்டதுமே அங்கே இருக்க எல்லாருக்குமே கோவம் வருது. ஹீரோயினோட அப்பா அவன் செகண்ட் மேரேஜ் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னான், இப்போ ஏன் இப்படி பண்ணான் அப்படின்னு திட்டுறாரு. சாதாரண ஒரு பொண்ணு எப்படி ஹீரோவை காப்பாற்ற முடியும், அவ்வளோ பலசாலி அவ, ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயின் உடனே அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க நம்மளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறா. அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது யார் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சால் இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறா. அதனால உண்மையை அவள் சொல்லலை. நம்ம குடும்பத்தை அழிக்க சில்க் கான்ட்ராக்ட் ஒன்று யூஸ் பண்ணுறதா அவள் பேசிகிட்டு இருந்தா அப்படிங்கிறா. அந்த டீலை பற்றி பேசுகிறதுக்காக தான் நானும் அப்பாவும் நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறதா இருந்தோம் அப்படின்னு பிரதர் சொல்கிறான். ஹீரோயின் உடனே இந்த டீலை அக்செப்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறா. அவளோட அப்பா சோ கண்டிப்பாக ஏதாவது பிளான் வச்சுருப்பான், நாம் அதை தெரிஞ்சுக்கணும், இப்படி டீலை அக்செப்ட் பண்ணாமல் இருந்தால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அவளோட பிரதர் சோ கிட்ட பவரும் அதிகாரமும் இருக்குது, நாம் சாதாரண வியாபாரி, நம்மளை ஏதாவது பண்ணிட்டா அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே நம்ம ஃபேமிலிக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன் அப்படிங்கிறா. அவள் வீட்டிலேருந்து சோ மேன்சனுக்கு நடந்து போகிறா. அப்போ ஒருத்தன் ஓடி வந்து ஹீரோயினோட கழுத்தில் கத்தியை வச்சு பின்னாடி போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அவனை துரத்திட்டு வந்தவங்க எல்லாருமே பின்னாடி போகிறாங்க. உன்னோட கையில் இருக்க அந்த சின்ன கத்தி பெருசா இல்லைன்னா என்னோட இந்த அம்பு பெருசானு செக் பண்ணி பார்த்துடலாமா அப்படிங்கிறான் ஒருத்தன். அந்த வாய்ஸை கேட்டதுமே ஹீரோயின் அவனை பார்க்குறா. பார்த்துட்டு இவன் தான் அது அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அவன் கரெக்டாக ஹீரோயின் கழுத்தில் கத்தி வச்சவன் மேலே அம்பு விடுறான். ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு அவன் விழ போகிறான். அப்போ கரெக்டாக அவன் வந்து அவளை காப்பாற்றிடுறான். இவன் தான் இந்த சீரியலோட ஹீரோ போல். ஹீரோயின் அவனையே பார்த்துட்ருக்கா. லேட் நைட்டில் என்ன பண்ணுற அப்படின்னு அவன் கேட்குறான். என் பேர் ஷேன், சூவோட ஒய்ஃப் நான், என்னோட அம்மா வீட்டிலேருந்து சூ மேன்சனுக்கு நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறா. நாங்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸை டீல் பண்ணிகிட்ருக்கோம், நீ கிளம்பு அப்படிங்கிறான். அவளும் கிளம்புறா.
அவள் காலில் அடிபட்டிருக்கும் போல் நொண்டி நொண்டி நடந்து போகிறா. இதை ஹீரோ கவனிக்கிறான். நெல்லு அப்படின்னு சொல்கிறான். அவளும் நிற்கிறா. அதுக்கப்புறம் அவனோட குதிரையில் அவளை ஏற்றி விட்டுட்டு உன்னோட காலில் அடிபட்டிருக்கு, நடக்க கஷ்டமாக இருக்கும்ல, ஸோ இதில் நீ போ அப்படிங்கிறான். அவள் thank you அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. பாஸ்ட் லைஃப்பில் இவன் தான் என்னை காப்பாற்றினான் அப்படின்னு சொல்கிறா. இப்போ ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோயினை கொலை பண்ண வராங்க. அப்போ அவன் தடுத்துட்டு சியூவோட கேஸில் எவிடன்ஸ் இல்லாததுனால இவங்களை எதுவும் பண்ண வேணான்னு கிங் சொன்னார் அப்படிங்கிறான். ஹீரோயின் இதெல்லாம் நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்த்துட்டு இவன் தான் பிரின்ஸ் ஜி அப்படிங்கிறா. கிங்கோட தம்பி இவன், கோர்ட்டில் எந்த பார்ட்டிக்கும் சப்போர்ட் பண்ணாமல் நியாயமாக இருப்பான், இவனை யூஸ் பண்ணி நம்ம சியூவை பழி வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.